மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் மூங்கில்பாடி கிராமத்திலேருந்து இயற்கை விவசாயி கவிதா பேசுகிறேன். கருப்பு கவுனி அரிசி ட்ரை மாவு இட்லி மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், நேற்று இட்லி சுட்டுட்டு அதில் புறம்போருக்கு மாதிரி சும்மா கொஞ்சமாக வச்சுருந்தேன். அந்த இது இந்த தண்ணி இதில் வந்து ட்ரை மாவை வந்து கொட்டுறோம். பாஸ் பண்ண ஒரு பவுல் மாவு போட்டிருக்கோம். இதில் ஒரு பவுல் போட்டிருக்கோம். இதில் தண்ணி பிடிச்சிருக்கோம். இப்போது எவ்வளோ செலவாகுதுன்னு பார்ப்போம். எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி ட்ரையாக இட்லி மாவு, அதாவது ஃப்ரிட்ஜு யூஸ் பய ஃப்ரிட்ஜு யூஸ் வேண்டாம், பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நாளைக்கு ரெண்டு இட்லிக்கு மாவு வேணும்னா கூட நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு பவுல் மாவு எடுத்தாங்களா, ஒரு பவுல் தண்ணி கரைக்க கரைக்க பாருங்கள் கெட்டியாகுது மாவு. நீங்கள் கரைக்க கரைக்க கையில் தான் கரைக்கணும். கரைக்க கரைக்க மாவு வந்து அந்த உளுந்து மாவு வந்து கொஞ்சம் உபரி வர மாதிரி தெரியும். கொஞ்சம் கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருங்க. இட்லி மாவுக்கு நம்ம கிரைண்டரில் ஆட்டி வச்சோம்னா கொஞ்சம் கெட்டி பதமாக ஆட்டி வைப்போம். ஆனால் இதில் வந்து அதை விட லூசு பதமாக இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். இந்த மாவு வந்து இட்லிக்கு தான் நல்லாயிருக்கு. தோசை மொத்தமாக ஊற்றுறதுன்னா ஓகே, நல்லாயிருக்கு. ஆனால் மெலுசாக ஊற்றுறது அப்படின்னா இதில் ஊற்ற முடியல. இட்லிக்கு தான் இந்த மாவு வந்து சூப்பராக இருக்குது. இது தோசை ட்ரை பண்ணால் அந்த அளவுக்கு செட் ஆகலை. ஒரு பவுல் மாவு போட்டோம். இந்த ஒரு பவுல் தண்ணி ஊற்றிட்டேன். தெரியுதுங்களா? இந்த இந்த பதத்துக்கு கரைச்சி வைக்கணும். இன்னும் சின்ன சின்ன கட்டி இருக்குது. கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருங்க. இதுக்கு தேவையான உப்பை போட்டு கரைச்சிருங்க. இது காலையில் இட்லி மாவு இதில் ஃபுல்லாக பொங்கி வந்துடும். உங்களுக்கு நான் காலையில் இட்லி சுடுறதையும் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி நன்றி. இறைசக்திக்கு கோடான கோடி நன்றிகள்.